திருக்குறள் படிங்க, திருமந்திரம் படிங்க, தமிழ் படித்தா வேலைக்கு ஆகுமா, தமிழ் சோறு போடுமா அப்படின்னு எல்லாம் நிறையா பேர்த்துக்கு நிறையா கேள்விகள் சந்தேகங்கள் எல்லாம் இருக்குது. நான் தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிடணுங்க. கடைசி மனிதன் பூமியில் இருக்கிற வரை தமிழ் மொழி அழியாது. ஏன்னா இந்த மொழி அப்படி கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. தமிழ் படித்தா உசுரை பொழைக்க வைக்குங்க. உசுரோடு இருக்கணும்னா தமிழ் படிச்சே ஆகணும், வேறு வழியே இல்லை. வே மேல்நாட்டுக்காரனெல்லாம் நிறையா ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு நிதி ஒதுக்கி தமிழ் படிச்சுட்டு இருக்கிற ஜெர்மனியில் நூறு கோடியே எத்தனையோ ஒதுக்கி இருக்கிறாங்க தமிழை வந்து அங்கே நீ பாடமொழியாக கொண்டு வர்ற ஐடியா. அதனால் வந்து தமிழெல்லாம் அழியாது. தமிழ் நம்ம நாற்பது கிலோ இருக்க மாட்டிருக்குது. சரி, உள்ளே நிறைய இருக்குது, அது அப்புறம் காமிச்சிக்கலாம், பேசலாங்களா? அனைவருக்கும் வணக்கம். காலையிலேயே பால் நிறைய கேள்வி கேட்டார். அதை சொன்ன புத்தகத்தை எடுத்து படிங்கன்னா எந்த புத்தகம்னாரு. முதல்ல இதை சொல்லிடணுங்க. அதாவது வந்து ஒவ்வொன்றையும் டாக்குமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் நிறையா ஒவ்வொன்றையும் டாக்குமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. டாக்குமெண்ட் எல்லாம் வந்து நம்மக்கிட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எழுதி வச்ச டாக்குமெண்ட் இருக்குது. டாக்குமெண்ட்டில் இருக்கிற பொருள்கள் தான் இல்லை. அதில் வந்து எல்லாத்து வீட்லேயும் வே வச்சிருக்க வேண்டிய ஒரு புத்தகத்தை பற்றி இன்றைக்கி சொல்லிடுறேன். இந்த புத்தகத்துக்கு பேர் வந்துங்க பதார்த்த குண விளக்கம். இதனுடைய ஆசிரியர் வந்து சி கண்ணுசாமி பிள்ளை. அவர் வந்து பெரிய சித்த வைத்தியர். அவர் எழுதி கொடுத்துட்டு போனது இந்த புத்தகம். இது வந்து ஆயிரத்தி ஐநூறு மூலிகைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி எழுதியிருக்குதுங்க. அதில் வந்து உங்களுக்கு கீரைகள் எல்லாத்தையுமே எல்லாம் எழுதியிருக்குது. அருகம்புல் அந்த மாதிரிங்க, அரிசி வகை எல்லாத்தையும் எழுதியிருக்கிறாங்க. என்னென்ன சாப்பிட்டா என்னென்ன நோய் தீரு, என்னென்ன நோய் வந்து என்னென்ன சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து இதை வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசுலேயே ஒரு அண்ணங்கிட்ட கேட்ட ஒரு சித்த மருத்துவருங்க. ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறப்போ, அப்போ எனக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்குது. அப்போ வந்து நான் என்ன கேட்டேன்னா, அண்ணா இந்த நோய் வந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, இல்லை இந்த மூலிகை சாப்பிட்டா என்ன நோய் சரியாகும், அப்படி ஒரு புத்தகம் வேணுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து அப்போ வந்து அவர் பதார்த்த குண சிந்தாமணி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னார். அதை வாங்கி நான் ஃபுல்லாக படித்தேனுங்க. அதில் வந்து எனக்கு அதில் போட்டிருந்ததுலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பனங்கல். அந்த அப்போ இருந்து பனைமரத்து மேலே வந்து எனக்கு ஒரு மதிப்பே மாறிச்சு. பனைமரத்தில் இப்படி விஷயம் இருக்குது அப்படின்னு. அதில் பனங்கள் மட்டும்தான் பத்தியம் இல்லாதது அப்படின்னு போட்டிருந்ததுங்க. அது தண்ணின்னு எடுத்துட்டா ஆற்று நீர், ஊற்று நீர், அருவி நீர், சுனை நீர், பனி நீர், கிணற்று நீர், இந்த மாதிரி எல்லா தண்ணியும் போடுவாங்க. அப்போ எல்லாத்தையும் இருக்கிற நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறது, நம்ம சாப்பிட்ற எல்லாத்தையும் அதில் போட்டிருக்கு. அது மாதிரி இது இதை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த புத்தகத்தை கிட்ட காமிச்சிருங்க பால். இதுதான் அது சித்த வைத்திய பதார்த்த குண விளக்கம், சி கண்ணுசாமி பிள்ளை அவர்கள். இவங்களையெல்லாம் கையெடுத்து கும்பிட்டுக்கணுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிடணும். ஏன்னா இப்படியெல்லாம் வாழ்க்கையவே அர்ப்பணித்து ஒவ்வொன்றையுமே தெரிஞ்சு பல பக்கம் குறிப்பெடுத்து அதை செஞ்சு பார்த்து அப்புறம் எழுதி கொடுத்துட்டு போனது தான். நம்மளுக்கு இதனுடைய விலை பார்த்துட்டிங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய், எழுநூற்றி ஐம்பது ரூபா. இது எத்தனை பக்கங்கள்னா எழுநூற்றி பன்னெண்டு பக்கங்க. விலை எழுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூற்றி பன்னிரெண்டு பக்கங்கள். அருமையான புத்தகம். இதுலேயே வந்து பதார்த்த குண விளக்கு இன்னொன்று இருக்குங்க, அது நான் வாங்கிட்டு வந்தது. இது வந்து நண்பர் வில்சன் கொண்டு வந்து கொடுத்ததுங்க. இந்த பையில் இருக்கிற புத்தகம் எல்லாமே நண்பர் வில்சன் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். எனக்கு படிக்க நேரம் இல்லை, நீங்கள் படிங்கன்னு. அந்த பதார்த்த குண விளக்கம் உள்ளே இருக்குதுங்க, நான் நான் வாங்கி வச்சது. அதையும் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிடுறேன். இது நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிற பதார்த்த குண விளக்கமுங்க. இது நான் முதல்லயே வச்சிருந்த பத பதார்த்த குண விளக்கம். இந்த புத்தகத்தை வாங்க வேண்டாங்க. ஏன் அப்படின்னா இதுவும் அவரே தான் ஆசிரியர், இதுவும் சி கண்ணுசாமி பிள்ளை அவர்கள் இயற்றிய பதார்த்த குண விளக்கம் தான். ஆனால் வந்து இது பிரிண்டிங் சரியில்லைங்க, பேப்பர் சரியில்லை. இதை வந்து இப்படி எடுத்து பார்த்தோம்னு வைங்க, இப்படி எடுத்து பார்த்தா அந்த பக்கம் இருக்கிற எழுத்தும் இந்த பக்கம் தெரியுது. இதில் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது தெரியுதுங்களா பாலு? இந்த பக்கம் இருக்கிற எழுத்து அந்த பக்கம் தெரியுது இல்லைங்க. ஆ, அதனால வந்து இதை வாங்கிடாதீங்க. இதை எடுத்து படிக்கும்போது பின்னாடி இருக்கிறது முன்னாடி தெரிஞ்சதுன்னா ஏதோ மலையாள தெலுங்கு எழுத்து மாதிரி தெரியுதுங்க. அதனால இந்த புத்தகம் வேண்டாம். இது ரெண்டும் ஒன்றே தாங்க. இது வேண்டாம், இது வாங்கிக்கிங்க. இது வந்து நல்ல பிரிண்டிங்கு குவாலிட்டியாக இருக்குது. புத்தகம் ரொம்ப லைஃப் வருமுங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளை சுற்றி எத்தனை தாவரங்கள் இருக்குது, அதனுடைய மருத்துவ குணம் என்ன, சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் எப்படி சரி பண்ணிக்கிறது. நம்ம அஞ்சரைப்பட்டியிலேயே எல்லாமே இருக்குதுங்க. நம்ம சீரகம், சோம்பு, பெருங்காயம், வெந்தயம், இதுங்க ஓமம், இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளை வச்சு நம்ம கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். ஆனால் எல்லாத்துக்குமே பத்தியம் இருக்குது. சும்மா நம்ம அதான் ஒருத்தர் என்னை கேட்டாருங்க, எனக்கு நான் திரிபலா சூரணம் சாப்பிட்றேன், ஆனால் ஒன்றுமே சரியாக மாட்டேங்குதுங்க அப்படின்னு. ஏங்க நீங்கள் அதுக்கு வேண்டி கடப்பாறை முழுங்கிட்டு திரிபலா சூரணம் சாப்பிட்டா எப்படிங்க சரியாகும் அப்படின்னு. கடப்பாறைன்னா கடப்பாறை அவர் முழுங்கலிங்க. அந்த மாதிரி கண்டதையும் சாப்பிட்டு திரிபலா சூரணம் சாப்பிட்டா சரியாகுமான்னா ஆகாது. நம்ம கரெக்டான பத்தியம் இருந்து, அதாவது உணவே பத்தி மாட்டத்தை நம்ம உணவு முறையாக அப்படித்தான் இருந்துட்டு இருந்ததுங்க. அப்படி சாப்பிட்டோம்னா எல்லாமே சரியாகுது. இது நான் சாப்பிட்டு பார்த்து இதை படித்து பார்த்து பல விளக்கங்களை தெரிஞ்சிட்டதுனால உங்களுக்கு பகிர்றேன். அந்த கேள்வி கேளுங்க பாலு, இந்த கேள்வி கேட்டீங்களா எல்லாத்துக்கும் சொல்லிடலாம்.
ஆனால் படிங்க படிங்கன்னு சொல்கிறேங்க, எந்த புத்தகத்தை படிக்கிறதுங்கண்ணா?
ஆ,
தேடி படிங்க படிங்கிறீங்க, எதுனே தெரிய மாட்டேங்குதுங்கண்ணா.
அது இந்த புத்தகத்தை படிங்க, இந்த புத்தகத்தை படிங்க, இதுலயே இதை படித்து முடிச்சிங்கனாலே போதும், எல்லாமே கிடைச்சிரு. அப்புறம் ஒரு கேள்வி கேட்டீங்களா அதை கேளுங்க வரும்போது.
அண்ணா நல்லா ஞாபக சக்தி வரணும், அறிவு நல்லா தெளிவாக வேலை செய்யணும்.
ம்,
அதுக்கு எந்த மாதிரி இதெல்லாம் படிக்கலாங்கண்ணா? உணவுகள் எடுத்துக்கலாங்கண்ணா?
இது அருமையான கேள்வி. எல்லாத்துக்கும் மூலமே அதுதான். சித்தர்கள் தான் அதைய பிராணன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராணசக்தி தான் எல்லாம். இப்போ நம்ம உயிராற்றல் குறைஞ்சி போச்சுன்னு சொல்கிறோம்ல, அந்த உயிராற்றலுங்கிறதும் பிராணன் தான். அப்புறம் ஆக்சிஜன் அப்படின்னு சொல்கிறோம்ல, எல்லாமே அந்த பிராணன் அப்படின்னு ஒரே இதில் சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம உடம்புல அறுபத்தி அஞ்சு விழுக்காடு ஆக்சிஜன் தான் இருக்குது, இந்த பிராணவாயு தான் இருக்குதுங்க. எல்லாமே எலும்பு, நரம்பு, சதை, நாடி, நரம்பு எல்லாத்துக்குள்ளேயும் ஆக்சிஜன் போய் வந்துட்டு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நூறு கிலோ இருக்கிற மனுஷன் அப்படின்னு வச்சுக்குவோம். நூறு கிலோ ஒருத்தர் இருக்கிறாருன்னா அதில் வந்து அறுபத்தி அஞ்சு கிலோ ஆக்சிஜனாக இருக்கணும். அப்படி இல்லாமல் அது கம்மியாயிட்டே வந்ததுன்னா எடுத்தோன்னையுமே என்ன பண்ணோம்னா புத்தி மங்கும், புலன்கள் குன்றும். முதல்ல எடுத்தோடனே அறிவு தான் வேலை செய்யாது. அப்போ வந்து ஆக்சிஜன் லெவல் அதிகமாச்சுன்னா அறிவு அதிகமாக வேலை செய்யுங்க. அப்போ ஆக்சிஜன் லெவல் அதிகமாகிற மாதிரி சாப்பிடணும். என்ன சாப்பிட்றது? உயிராற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய உணவை சாப்பிடணும். உயிராற்றல் எதிலெல்லாம் அதிகமாக இருக்குது? பழங்கள், காய்கறி, கீரை, இந்த மாதிரி எல்லாம் அதிகமாக எடுத்துக்கோணுங்க. இதெல்லாமே நாற்றகமாக இருக்கணும். ஹைபிரிட்னால என்ன பிரச்சனை நிறைய கேட்டீங்க. அதெல்லாம் வந்து உயிராற்றலை உற்பத்தி செய்யாதுங்க, நம்ம ஆக்சிஜனை அதிகப்படுத்தாது. அப்போது ஆக்சிஜன் லெவல் அதிகமானாதான் மூளை நல்லா வேலை செய்யும். இதே வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோ ஏறிச்சுன்னு வைங்க, ரெண்டு மூணு விழுக்காடு ஏறிச்சுன்னு வைங்க, ஒரு எழுபதுக்கு போச்சுன்னு வைங்க ஆக்சிஜன், அவங்க தான் வந்து சயின்டிஸ்ட் எல்லாம் ஆகிறது. அவங்க அதுதான் அவங்களுடைய ஆக்சிஜன் உட்கிரகிக்கும் திறன் அதிகம். ஆக்சிஜன் வந்து எப்படி உட்கிரகிச்சு உடம்பு வைக்குது அப்படின்னா, உடம்புல வந்து கால்சியம் சத்து கம்மியானா கை காலெல்லாம் வருது இல்லைங்க, கை காலெல்லாம் வலியாகுதில்ல, கை காலெல்லாம் வலியாகுது. கை காலெல்லாம் வலியாகிறதுக்கு காரணம் அந்த கால்சியம் குறைஞ்சாச்சுன்னா ஆக்சிஜனை வந்து பிடிச்சி வைக்கிறது கால்சியம் தான் பிடிச்சி வைக்கும். சுண்ணாம்பு சத்து உடம்புல இருக்கிற சுண்ணாம்பு சத்து தான் வந்து கால் இந்த ஆக்சிஜனை பிடிச்சி வைக்கிறதுங்க. இது நான் படித்த அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிடுறேன். ஒன்றா நிறையா இருப்பீங்க, ஏதாவது தப்பு கீது இருந்ததுனால பொறுத்துக்குங்க. எனக்கு படித்து இதில் நான் கண்டுபிடிச்ச அளவுக்கு சொல்கிறேன். உடம்புல வந்து கால்சியம் சத்து கம்மியானா ஆக்சிஜன் உட்கிரகிக்கும் அளவு கம்மியாயிரு. அப்போ கை கால் வலி வரும். அதான் புலன்கள் குன்றும்னு சொன்னோம்ல, அப்புறம் புலன்கள் குன்ற தொடங்கிடு, புத்தி மங்க புத்தி மங்க தொடங்கிடு. வயசாயாச்சுன்னா ஞாபக சக்தி கம்மியாகிறது, கை கால் வலி வர்றது, மூட்டு தேய்மானம் ஆகிறதெல்லாம் இதுதான் காரணம். அப்புறம் இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அதையும் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருந்துருங்க. நான் என்ன பண்ணுவேன்னு, பனங்கிழங்குல மண் இருக்குது, அப்புறம் மண்ணை வீட்டில் போட்டோம்னா நம்மளை பேசுவாங்க. ம் அதனால் ஒரு ஓரமாக வச்சிட்றேன் மடக்கி. ம் இது வந்து பனங்கிழங்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்பாவது ஆசைக்கு ரெண்டு சாப்பிட்ருப்பீங்க. தினசரி உணவில் பனங்கிழங்கு எடுக்கணுங்க. கால்சியம் அதிகமானது, நம்ம பால் சொல்கிறோம்ல அதை விட அதிக கால்சியம். பனை வந்து கற்ப விருட்சம்ங்க. உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் போக்கி எல்லா சத்துக்களையும் ஏற்றிரு. இந்த வீடியோலேயே இதை தனி வீடியோவை போட்டிருக்கோன்னு இருந்தாலும் இந்த வீடியோ லென்த்தாக தான் வரும். பல விஷயத்தை சேர பேசுனாதான் புரியுமுங்க, இல்லைன்னா புரியாதல்ல. இப்போ வந்து நார் சத்து அதிகமான விஷயம், நார் சத்து அதிகமாக இருக்கிறது பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு தினசரி ஒரு ரெண்டு மூணு கிழங்கு சாப்பிட்டே இருங்க. மலச்சிக்கல் வராது, வாய் தொல்லை வராது. வாய் தொல்லை வரலினாவே அதாவது பிராணன், அதுக்கடுத்தது அபானன் அப்படின்னு சொல்கிறாங்க. அபானன்கிறது கெட்ட காற்று. அபானனும் உடம்ப உடம்புல இருக்கணும், ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாது, கம்மியாக அளவாக இருக்கணும். உங்களுக்கு பிராணன் அதிகமாக இருக்கணும். அப்போது பிரா அந்த கெட்ட காற்றை வெளியே தள்ளிகிட்டே இருக்குங்க. இந்த மலச்சிக்கல் வாய் தொல்லையே வரலினா உடம்புல நல்ல காற்று உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம அந்த பூரா மாவா தின்னோம்னு வைங்க, அரிசி சிறுதானியம் எல்லாமே மாவு தானே. மாவை வலிச்சு அதிகமாக போட்டே இருந்தால் ஜீரணமாகறதுக்கு லேட்டாகு, கோந்தாட்டம் போய் வயிற்றுக்குள்ள ஒட்டிக்கி அப்போ வந்து அபானன் அதிகமாயிருங்க. அபானன் அதிகமாயாச்சுன்னா உள்ளே இருக்கிற பிராணன் கம்மியாயிரு. பிராணன் கம்மியாயாச்சுன்னா அப்புறம் மூளை வேலை செய்யாதல்ல, மண்டையவே அமுத்திருமுங்க. எனக்கெல்லாம் உச்சந்தலையில் ஏறி அமுத்தி இருக்குது அபானன். அப்புறம் அதுக்கெல்லாம் பல்வேறு வைத்தியத்தை நாமளே செஞ்சு எல்லாம் சரி பண்ணிட்டோம். அப்படி இல்லாமல் உணவுலையே சரி பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு பனங்கிழங்கு அருமையான விஷயம். பனங்கிழங்கு வந்து இப்போ வருஷம் பூரா கிடக்குதுங்க, வருஷம் பூரா கிடைச்சிட்டே இருக்குது. நான் எங்கே வாங்குவேன்னா நம்ம அவனாசியிலேருந்து திருப்பூர் போகிற ரோடு, இந்த பைபாஸை கட் பண்ணுற இடத்த பாலத்துக்கடி அங்கே ஒருத்தர் விற்பார். அவரே வந்து இங்கே மங்கள ரோட்லேயும் விற்பார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து நம்ம அவனாசியிலேருந்து வந்து பைபாஸ் ஏறுற இடத்துல நொங்கு, பதனி, பனங்கிழங்கு எல்லாம் இப்பவும் வித்துட்டு இருக்கிறாங்க. அன்சீசனில் கூட வித்துட்டே இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ஈஸியாக கிடைக்குதுங்க. இதில் இந்த கட்டில் வந்து பத்து கிழங்கு இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு கொடுப்பாரு. ஏன்னா நான் ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டேன்ல, மற்றவங்களுக்கெல்லாம் எண்பது ரூபா, நம்மளுக்கு வந்து ஐம்பது ரூபா தான். அவர் ஃபோன் நம்பரே செல்லில் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். அண்ணா எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டு போய் வாங்கிட்டு வந்து அப்பப்போ அவிச்சு சாப்பிட்டு தினம் ஒரு நாலு கிழங்கு சாப்பிட்டே இருந்தீங்கன்னா உடம்புல கால்சியம் சத்து அதிகமாகும். அதுபோக இந்த வாய் பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு உயிராற்றல் அதிகமாகும். இந்த பிரச்சனையினால தான் கை கால் வலி வர்றது, இந்த அறிவு கம்மியாயிடுறது, மூளை நல்லா வேலை செய்யாமல் போகிறது, குழந்தை பிறக்காமல் போகிறது, பல பிரச்சனைக்கு இதுதான் காரணம். அப்போ இதில் வந்து கலப்படமே பண்ண முடியாது. கிழங்கு போடுறாங்க, வருது, பிடுங்கி கொடுக்குறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு இதெல்லாம் கிடைக்கிறது. அவங்களை எல்லாம் கும்பிடணும் இல்லைங்க. இப்படி நல்ல பொருளை அங்கே வந்து நின்றுட்டு பேரம் பேசுறது, நாற்பது ரூபாய்க்கு கொடு, முப்பது ரூபாய்க்கு கொடுன்னு. அப்புறம் அப்படியெல்லாம் பேசும்போது எனக்கு கோபம் வந்து கண்டபடிக்கு பேசுறது. அப்புறம் வீடியோவில் பார்க்குறவங்க மரியாதையாக பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறது. இன்னைக்கு காலையில் கூட ஒரு சம்பவம் நடந்தது, நம்ம வீடியோகிராஃபருக்கு தெரியுங்க. அப்புறம் அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது கோபம் வருமில்ல. நானும் மட்டும் நல்லா இருந்துக்கோணும், பணத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு அப்படியே இருந்துக்கோன்னு நினைக்கிறீங்க, எத்தனை நாள் இருக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன். அதனால் அப்படி கோபம் வரும்போது பேச வேண்டிய சூழலாகி போகுதுங்க. நம்மக்கிட்ட பேச்சு தான் வந்து அப்படி கரடுமுரடாக இருக்குமே ஒழிய சிந்தனையும் செயலும் தெளிவாக தான் இருக்குது. அப்படி தெளிவான சிந்தனை செயலும் இல்லைன்னு இதையெல்லாம் எடுத்து படிக்க முடியாது, படித்தாலும் புரியாதுங்க. இந்த நேரத்தில் இவங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றி சொல்லிக்கோணும். ஆனால் இவங்க எழுதி கொடுத்த இந்த புத்தகத்தில் இருந்து தான் இப்போ பிஎஸ்எம்எஸ் சித்த மருத்துவ படிப்பு பட்டப்படிப்புக்கு சிலபஸ் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதுலேயுமே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த இடத்துல சொன்னால் சங்கடங்களாக, அதனால் தெரிஞ்சவங்க அப்படியே புரிஞ்சுக்குங்க. எல்லாம் அப்படியே போக போகிற போக்கில் ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு தான் போக முடியுங்க. உட்காந்து டீட்டெயில் லெவலில் இங்கே எதையுமே சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாமே அரசியல் படுத்தப்படுது இங்கே. அதனால் நீங்களும் கொஞ்சம் விவரமாக வியாக்கியானமாக பார்த்து இந்த புத்தகத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஞான வெட்டியானுங்க. இது வந்து திருவள்ளுவர் எழுதுனது. நம்ம திருவள்ளுவர் வந்து திருக்குறள் மட்டும்தான் எழுதினாருன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இது வந்து ஞான வெட்டியான். இந்த நூல் வந்து திருவள்ளுவருமே நிறையா பேர் இருந்திருப்பாங்களாட்டு இருக்குது. இதுலேயே வந்து திருக்குறளுமே இதுவுமே எழுதின இந்த எழுத்து நடை பார்த்தாலே வெவ்வேறு காலங்கள் நம்மளுக்கு எனக்கு அப்படி நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இந்த திருவள்ளுவர் வேறையாத்தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேனுங்க. ஞானவெட்டியான் இந்த நூல் வந்து செய்யுள் வடிவத்தில் இருக்கிறதுனால படிக்கிறது வந்து கஷ்டம். ஆனால் அருமையான மருத்துவ நூலுங்க. இதுவும் வந்து வாங்கி வச்சுங்க. ஒவ்வொரு பாடலாக மெதுவாக மெதுவாக படித்து பாருங்க. இது ஒன்றா. அடுத்தது வந்து அனுபோக நவநீத வைத்தியம், டாக்டர் அப்துல் அப்துல்லா சாஹிப். இவரும் வந்து அருமையானதுங்க. அதுக்கு முன்னாடி இவரை பற்றி சொல்லணும்னா இவங்க முன்னோர்கள் வந்து அரசர்கிட்ட மருத்துவராக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க நிறையா ஓலைச்சுவடி நிறையா குறிப்புகள்லாம் வச்சுருந்ததை ஐயா எடுத்து புத்தகமாக வெளியிட்டு போயிருக்கிறார். இவருமே இவரையும் இந்த இடத்துல கும்பிட்டுக்கோணுங்க. நீங்கள் டாக்குமெண்ட் இல்லைன்னு கேட்குறீங்கள, இந்த மாதிரி நிறையா மருத்துவம் சம்பந்தமான புத்தகம், இது மருத்துவம் சம்பந்தமான புத்தகத்தை படிக்கிறத வந்து மெஞ்ஞானமே. அதாவது சித்தர்கள் வந்து மூணே விஷயத்தை ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று முதுமை, அதாவது நோய், முதுமை, மரணம். இதை தவிர அவங்க எந்த ஃபீல்டுக்குள்ளேயும் போகலை. இந்த மூணு தான் நம்மளை முடிக்குது. எந்த புத்தகத்தை படிக்கிறதுன்னு வீடியோகிராஃபர் கேட்டார். எல்லாத்துக்கும் சேர்ந்து சொல்லிடுறேன். மற்ற புத்தகமெல்லாம் மெதுவாக வாங்கிக்கலாம், ஒன்று ஒன்றா வாங்கி படிங்க. அதில் வந்து இந்த பதார்த்த உணவு விளக்கத்தை இந்த பிரிண்ட்டை வந்து முதல்ல வீட்டில் வாங்கி வச்சிருங்க. ஏன்னா ரெண்டு பக்கமாக படிங்க. ஏன்னா யாரும் சொ யாரும் சொல்லித்தர மாட்டேங்கிறாங்கன்னா சொல்லித்தர அளவுக்கு யாருக்கும் நாலேஜ் இல்லை, எனக்கே இல்லை. எதை நான் படித்தேன் நல்லா இருக்குது, அதனால சொல்ல முடியும். எனக்கு பூராமே நான் தெரிஞ்சிட்டேன், தெரியாமல் இப்படி சொல்கிறது, அதனால யாருக்குமே தெரியாது. அதனால நூல்கள் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரே பொக்கிஷம். இதை இதுதான் சொத்து. ஏன்னா வரக்கூடிய காலத்தில் நிறையா நோய்கள் எல்லாம் பல்கி பெருகும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி அறிவு, அதாவது வந்து ரெண்டே மூலதனம் தான் சரவஜகாட் நான் சொல்லிகிட்டே இருப்போம். ஒன்று உழைப்பு மூலதனம், இன்னொன்று அறிவு மூலதனம். இந்த அறிவு வந்து நம்மளுக்கு பத்தாதுங்கக்கா. இன்னும் வந்து நம்ம வாழணும்னா அதிகமான அறிவு தேவைப்படுது, அறிவு நிறைய தேவைப்படுதுங்கக்கா. அதனால வந்து இந்த மாதிரி படித்து வச்சே ஆக வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னு அக்காட்ட சொல்லணுங்க. இப்போ நான் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறேன். பதார்த்தம் குண விளக்க நானும் வாங்கி வச்சுருக்கிறேன். நண்பர் கொடுத்தது பிரிண்ட்டு நல்லா இருக்குது. இன்னும் நிறையா புத்தகம் அப்பப்போ எடுத்து படிச்சுட்டே இருப்பணுங்க. ஒரு திருக்குறள் படிங்க, திருமந்திரம் படிங்க. தமிழ் படித்தா வேலைக்கு ஆகுமா, தமிழ் சோறு போடுமா அப்படின்னுலாம் நிறையா பேர்த்துக்கு நிறையா கேள்விகள் சந்தேகங்கள் எல்லாம் இருக்குது. நான் தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருந்தேங்க. கடைசி மனிதன் பூமியில் இருக்கிற வரை தமிழ் மொழி அழியாது. ஏன்னா இந்த மொழி அப்படி கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. தமிழ் படித்தா உசுரை பொழைக்க வைக்குங்க.
உசுரோடு இருக்கணும்னா தமிழ் படிச்சே ஆகணும், வேறு வழியே இல்லை. வே மேல்நாட்டுக்காரனெல்லாம் நிறையா ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு நிதி ஒதுக்கி தமிழ் படிச்சுட்டு இருக்கிற ஜெர்மனியில் நூறு கோடியே எத்தனையோ ஒதுக்கி இருக்கிறாங்க தமிழை வந்து அங்கே நீ பாடமொழியாக கொண்டு வர்ற ஐடியா. அதனால் வந்து தமிழெல்லாம் அழியாது. தமிழ் நம்ம காப்பாற்ற தேவையில்லை, தமிழ் நம்மளை காப்பாற்றிக்கிட்டே இருக்கு. மேல்நாட்டுக்கார அப்புறம் தமிழை படித்து வந்துட்டான்னா அப்புறம் தமிழ் நல்லா தெளிவாக படிச்சுட்டான்னா அவனும் தமிழ் தானே. அப்போ தமிழுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை எடுத்து அவன் யார் உபயோகப்படுத்துகிறாங்களோ பயன்படுத்துகிறாங்களோ அவங்க வந்து கடைசி வரைக்கும் நல்லா வாழ்வாங்க. இன்னும் நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கை கால் வலிக்கு பனங்கிழங்கு வாங்கி வச்சுக்கோங்க, அவிச்சு சாப்பிடுங்க, எல்லாமே சரியாயிரு. இந்த நூல் வந்து இப்போதைக்கு பதார்த்த குண சிந்தாமணி மட்டும், இந்த பதார்த்த குண விளக்கத்தை மட்டும் வாங்கி வச்சு படிங்க. ஒன்றா வந்து இந்த ஞான வெட்டியானெல்லாம் கடினமாக இருக்குது, படிக்க முடிஞ்சவங்க வாங்கி படிக்கலாம். சின்ன சின்ன ஆய்வு பண்ணுங்க. இந்த இதில் சொல்லியிருக்கிறதையெல்லாம் ஒரு பத்து இருபது பொருளாக அது வீட்டில் வச்சுக்கோங்க. அதுதான் இன்றைக்கி டாக்குமெண்டெல்லாம் நம்மக்கிட்ட பயங்கரமாக கிடக்குது. நிறையா நூல்கள் போயிடுது, அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிற இருக்கிற நூலை பூரா படிச்சுட்டுமா அப்படின்னா அது இல்லை. அதனால் படிப்போம், நிறையா வாழ்வோம். இதுதான் மூளை வேலை செய்யறதுக்கு வழி. உயிர் ஆற்றல் உடம்புல அதிகமாக இருந்ததுன்னா மூளை வேலை செய்யணுங்க. அப்படி இருக்கிறவன் தான் சயின்டிஸ்ட் அப்படி எல்லாம் ஆகி போகிறது. அதை அந்த மூளை வேலை செய்கிறது கூட உணவு தான் தீர்மானிக்குதுங்க. நன்றி, வணக்கம்.